Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் தேங்காய் பொட்டுக்கடலை வச்சு நல்லா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இது குழந்தைங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனில் 1.5 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து நான் ரஃபாக சாப் பண்ணி மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 250 ml அளவுக்கு பால் சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 4-5 நிமிஷம் நல்லா கொதிச்சாலே இந்த பால் நல்லா கட்டியாகி நல்லா ட்ரை ஆயிரும். இந்த பால் நல்லா ட்ரை ஆகிற ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விடணும். தேங்காய் வந்து நீங்கள் இப்படி சேர்த்து வேக வைக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். துருவி எடுத்திங்கன்னா 2 கப் அளவு மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு 4-5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கனாலே நல்லா பால் நல்லா ட்ரை ஆகி நல்லா தேங்காவும் நல்லா வெந்திருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆனதும் இப்போ நம்ம அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறினதுக்கப்புறமா இது ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு ஒரு 1/2 கப் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு 150 கிராம் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துக்கலாம். நல்லா பொடுசாக இருக்கிற ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் தடிமனாக இருக்கிறதா எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரவையை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த ரவையும் இதோட சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. பல்ஸ்லேயே நல்லா இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா நல்லா கட்டி அந்த மாதிரி அரைஞ்சிரும். இப்போ இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்காக வந்துட்டு ஒரு பேனில் நம்ம அரைச்சி அந்த மிக்ஸை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம இதில் வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள், 1/2 கப் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்த்துக்கலாம். பால் பவுட்ரு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணியோ பாலோ நெய்யோ எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. அந்த ஏற்கனவே நம்ம அரைச்ச அந்த மிக்ஸில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே இந்த பால் பவுடரை போட்டு நல்லா நம்ம கலந்து எடுத்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம கோதுமை ரவை அப்படியே சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால அது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகும். ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இந்த பால் பொடியெல்லாம் நல்லா இதோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் மாவு நல்லா ட்ரை ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இதில் நம்ம இனிப்புக்காக நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே பால் பொடி சேர்த்துருக்கோம், அதிலேயே கொஞ்சம் இனிப்பு இருக்கும். அதனால் ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. திரும்பவும் இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சி இந்த மாவோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். லோ ஃப்ளேம்லேயே அடுப்பு வச்சுக்கோங்க. நான்ஸ்டிக் பாத்திரம் இல்லை அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காது. ஏன்னா நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்காம செய்கிறதுனால நல்லா வெயிட்டான பாத்திரம் இல்லைன்னா நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்தே பண்ணுங்கள், அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா நாட்டு சக்கரை எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்ச நேரம் நல்லா அந்த மாதிரி கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற நாட்டு சக்கரை வந்து நல்லா ட்ரை ஆகி இந்த மாதிரி நல்லா மாவு கன்சிஸ்டன்சி நல்லா கையில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா இறுக்கமாக வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா மாவு இறுக்கமானதும் இப்போ நம்ம இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு ஓரளவு ஆற வச்சிடலாம். ஓரளவு சூடு கை பொறுக்கிற அளவுக்கு ஆறுனதும் இதை நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம்.
எல்லாமே முடிஞ்ச அளவு ஒரே அளவாக இருக்கிற மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சூடு ஆறுனதும் பார்த்திங்கன்னா இன்னும் நல்லாவே கெட்டியாக நல்லா இறுக்கமாயிடும். நல்லா laddu பதத்துக்கு வந்துடும். இது நீங்கள் சரியாக சாப்பிடாத பசங்களுக்கு கூட தினமும் ஒரு உருண்டை கொடுக்கலாம். நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் நீங்கள் கொடுத்து விடலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.